கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் ஒரு கேட்கிறார், யாரை என் காரியமா அனுப்புவேன் அப்படின்னு சொல்லும்போது ஏசாயா நான் போறேன் ஆண்டவர் சொல்லும்போது அடுத்து கர்த்தர் சொல்றார், நிறைய தீர்க்கதரிசனம் சொல்றாரு, இதெல்லாம் போய் சொல்லு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுன்னு சொல்றாரு. ஸோ இன்றைய காலத்திலையுமே கர்த்தர் ஒருவர் தேடுவார். ஒரு பூமியில ஒரு காரியங்கள் செய்யணும், கர்த்தர் அவரு அவருடைய காரியமாக யாரை அனுப்பி கர்த்தர் தேடுவார், தேடுகிறார். நம்ம ஒவ்வொருமே அது கடமையா இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருமே கர்த்தருடைய காரியங்களும் செய்யணும். நம்ம வாழ்க்கையில ஆஹ் ஒவ்வொரு விதமான ஊழியத்துக்கு கர்த்தர் அழைச்சிருப்பார். சிலவங்க பெரிய போதகராக இருப்பாங்க, சிலவங்க சுவிசேஷம் சொல்லுவாங்க, சிலவங்க தீர்க்கதரிசியா இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம் கர்த்தர் நடத்துவார். அந்த கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு நம்ம கரெக்டாக போயிடணும். சிலவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க வேலை பார்க்குற இடத்துல சுவிசேஷம் சொல்லுவாங்க. சிலவங்க பொருளாதாரத்துல ஏதோ முடியாதவங்களெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அவங்களுக்கு என்ன கர்த்தர் வச்சிருக்க பாதம் வச்சிருக்காரோ, என்ன ஒளி வச்சிருக்காரோ அதை நம்ம அறிஞ்சு அதுல கரெக்டாக செய்ய கர்த்தருடைய சத்தம் அதுவும் கர்த்தர் கேட்பார். அவருடைய காரியமாக அந்த சத்தத்தை கீழ்ப்படிந்து இந்த பூமியில நம்ம அர்ப்பணிப்போமானால் இந்த பூமியோட எல்லா காரியம் கர்த்தர் கர்த்தருடைய இருப்பார். நான் ஏசாயை பார்த்தீங்கன்னா ஏசாயை வல்லமையா பயன்படுத்துகிற ஒரு ஆள் அவரு. ஏன்னா கர்த்தரோட சத்தம் வரும்போது அப்படி கீழ்ப்படிஞ்சு போறாரு, அவருக்கு அது வல்லமை பயன்படுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்ம கரெக்டாக கீழ்ப்படிஞ்சு, இதுக்கு முன்னாடி நம்ம கீழ்ப்படியாம இருந்தா கூட இன்னைக்கு ஒரு நிமிஷம் கர்த்தரை மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய சத்தத்துக்கு கரெக்டாக அவர் நமக்குன்னு வச்சிருக்க பாதையில கேட்டு நம்ம செய்வோம். கண்டிப்பா பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஒவ்வொருத்தரும் ஊழியம், ஒவ்வொருத்தரும் எல்லா ஊழியமும் ஒவ்வொ-, எல்லாத்துக்குமே எல்லாருமே போதகம் கிடையாது. எல்லா ஊழியங்களும் இருக்கு. பெரிய ஊழியங்கள் சின்ன ஊழியங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே கர்த்தருடைய காரியமா செய்யக்கூடியதுதான். ஒரு ஆள் ஹெல்ப் பண்ண, கர்த்தருடைய நாமத்துல ஒரு ஹெல்ப் பண்ணா கூட அது ஊழியம் தான். கர்த்தர் நமக்குன்னு வச்சுக்க ஊழியம் எந்த ஊழியம் வச்சுக்காரோ அதை செய்வோம். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்துக்கு ஆயத்தமாக பண்ணுவோம் பண்ணுவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.